இவர் கௌதர் என்பவர். அவன் இனிப்புகளை விரும்புவான். ஆனால் அவன் ஒரு திறமையான சமையல்காரர் அல்ல. இங்கே பாட்டியிருக்கிறார். அவர் வீட்டில் செய்வது போல உணவு சமைக்க எவ்வாறு என்பதை கற்றவர். மேலும் அதிமேன்மையான சமையல்காரர் எதையும் மிக உயர்ந்த முறையில் செய்வார். எங்கள் கதாநாயகர்கள் எல்லோருமே சிறிய மேரி அவர்கள் கேட்கும் உணவுகளை சமைக்கிறார்கள். பின்னர் அவள் சுவைத்து பார்க்க மற்றொருவர் மட்டுமே வெற்றி பெறுவார்.
வாங்கலாம். முதலில் எனக்கு கேக் வேண்டும். நீங்கள் இப்போது அதை பண்ணலாம் மற்றும் திரவ மையத்தை மறக்க வேண்டாம்.
கூலா. சரி, ஆனால் நான் சிந்திக்க வேண்டும். ஓர் ஐடிஏ வானொழுங்கு கேக் செய்கிறோம். முதலில் கேக் ஒன்றிணைக்க தொடங்குவோம். நாங்கள் மூன்று கேக்குகளை பயன்படுத்துகிறோம். அவற்றிற்கிடையே மஞ்சள் கிரீம் உள்ளது. கடைசி கேக்கில் உள்ளே மையத்தில் ஒரு துளை செய்ய வேண்டும் நிரப்புவதற்கு. உங்களுக்கு இங்கே ஒரு ஃப்ரீட் தேவைப்படும். அதில் மிக விறுவிறுப்பான ஜேன் ஜெல்லி உள்ளது. பாப்போம். ஓ ஆம், அது சிறந்தது. தேனி ஜெல்லியை கேக்கின் மையத்தில் ஊற்றுங்கள். பிறகு சிற்றுடுவாங்க இந்த எல்லாற்றையும் கலந்து விடுங்க. எயிட்ஸை வெள்ளை சாக்லேட் ஸ்ரௌண்டாய் போர்ஷியஸ் அர்வாப் என்சி பெஸ்ட் அதை சமையல் பாஷரை இஸ்பரோ. சாலிடாப்பை திரவமாக்க வேண்டும் என்பதற்காக பாட்டில்களை வேண்டிய வெப்பநிலைக்கு சூடாக்கவும். ப்ளூ கிரீமுடன் கேக்கை சமனாக்கிய பின்பு அது சம்பூர்ணமாக சமமாக இருக்க வேண்டும். அதன் பிறகு வெள்ளி ஜொலிகளை தூவவும். அவை எப்போதும் அதிகமாக இருக்காது.
எவ்வளவு அழகான கேக் இது உருவாகியுள்ளது. மிகவும் அவிசேஷமாக தெரிகிறது. ஆ, என்ன செய்ய வேண்டும்? நான் கூட தெரியாது. ஸ்கைலர், நீ என்னுடைய பிதமிளகைகளை சாப்பிடுகிறாயா?
ஓப்ஸ், அவற்றை தொடக்கூடாது.
இல்ல, அதை எனக்கு மீண்டும் கொடு. கேக்கிற்காக அவற்றை எனக்கு தேவை. நன்றி செல்லம். நான் என் ரசத்தினால் காதலிக்கிறேன். என்னிடம் இதோ ஸ்ட்ராபெர்ரிகள் மற்றும் ப்ளூபெர்ரிகள் உள்ளன. அதிலிருந்து ஜெல்லி பயங்கரிக்கிறேன். பழங்களை தூவி தேனுடன் நிரப்புவோம்.
சரி, கேக்கில் வேண்டிய வடிவத்தை உருவாக்குகிறோம். தேவையற்றதை இப்போது வெட்டிவிடு. அடுத்த நிலைக்கு செல்வோம். கேக்கை கிரீமுடன் சுற்றுவோம். நான் உண்மையான தேனீ வலை செய்து கொண்டிருக்கிறேன். தேனீக்கள் மட்டும் இல்லை என்றால் மட்டும் அவையும் இங்கு இருக்கின்றன. மேரி இதை விரும்புவாள்.
ஆ, மன்னிக்கவும் பாட்டி, உங்கள் முடிக்கு அவர் தெரியாது. பாட்டி, உங்களுக்கு மிகவும் மென்மையான முடி. அவர் கவனிக்கவில்லை. சரி, மிக்க நன்றி. சுடரை கொஞ்சம் குறைக்கவும். நான் ஜெல்லியை உருக்க வேண்டியது உள்ளது. குளிர், அதை முயற்சிப்போம். என் விரலை சிறிது ஊற வைக்கிறேன்.
Oh, the my still.
அதிக கடுகு இல்லை. ஆ, ஆ, இப்போது சில குமிழிகளை காற்று விடுகிறேன். கூல், ஓட்டிக்கொள்றேன். இது அழகா இருக்கணும்.
ஒரு படம் எடுப்போம். ஓ, என்ன நடந்தது அங்க? நான் கொஞ்சம் காத்திருக்க வேணும்னு இருக்கு. ஸ்கைலர், என்ன பிரச்சனை?
நான் ஒரு படம் எடுத்து தருவீர்களா?
மிக்க சரி. அன்பு, இங்கே வா. புன்னகை செய். அருமை.
நான் என் படத்தை கொண்டு கேக்கை அலங்கரிக்கலாம். சமையல்காரன் என்ன செய்தார்? ஓ, அது ஒரு ராக்கெட் தானா? ராக்கெட் ஆழ்ந்த விண்வெளிக்கு பயணம் மேற்கொண்டது. மேரி, முயற்சி செய்து பாரு.
அடடே, இதோட எல்லாம் யோசனையை நீ என்னை பொறுத்து உருவாக்கினாயா? அந்த தேன் கூட கேக்கை பாரு. ஆ, அதை சுவைக்க போவோம். தேனும் பலிப்பழங்களும். ஓ வாவ், இது சுவையாக இருக்கிறது. அப்படியே அந்த தேனீக்களை பாருங்களே.
எனக்கு பிடிக்கிறது.
அனிமுத்து, இது ரொம்ப இருக்கும். நன்றி.
அடுத்தது என்ன? ஓ, ஒரு விண்வெளி தீமையிலான கேக். உள்ளே நீல ஜெல்லி, மின்னும் துணுக்குகள் மற்றும் பவுன்சுகளுடன் அற்புதமாக இருக்கிறது. இதை முயற்சி செய்வோம். இது மறைவாக சுவையாக இருக்க வேண்டும். ஏ, இது அற்புதம்.
என்னை குறைவாக மதித்தது யார்?
மற்றும் கடைசி கேக் ஒன்றுதான் மீதமுள்ளது. அதை முயற்சிக்கலாம். ஆஹா, மிகவும் எடையாயிருக்கு. அது பப்ளிகம் போன்ற ருசியாக இருக்கிறது. ஓ, நிமிடம். இது உண்மையில் சுவையூட்டு பெருங்கனியாம். ஒரு கூந்தல் காற்று வீசுவேன். ஆ, நான் அதை மிக கூடுகிறேன்.
அது ஹாஸ்யமாக இருந்தது.
என்ன, என்னை கிண்டல் செய்கிறாயா? சரி, செஃப் செய்யப்பட்ட கேக் வெற்றி பெறுகிறது.
அன்பு மேரி, சரி, நான் ஆச்சரியப்படவில்லை.
இப்போ எனக்கு ஒரு பர்கர் செய்து கொடு. கேக்குக்கு பிறகு எனக்கு மிகவும் பசிக்கிறது. ஓ, கருத்தில் கொண்டேன். எனக்கு சிட்டில்ஸ் மிட்டாய்கள் தேவையே. சிலவற்றை வரிசையாக வைக்கிறேன். இப்போது கட்டுப்பாட்டு பலகையை கொண்டு அவற்றை நசுக்க வேண்டும். என் இயந்திரம் அதை செய்யும். ஆம், சரியாகவே. இப்போது எல்லா மிட்டாய்களையும் சேர்த்து ஒரு சிறிய பாக்கர் செய்வோம்.
சூப்பர், சரியா? நான் அதை குடிக்கிறேன். அவை மிகவும் சிறியவை. பாட்டி, நீ என்ன கண்டுபிடிக்கிறாய்?
நான் ஒரு பான் கேக் பர்கர் செய்ய போகிறேன். என் மேரிக்காக பான் கேக் செய்வது எனக்கு மிகவும் பிடிக்கும். அவள் என் முறையை பாராட்டுவாள். கேக் மாவிலிருந்து எனக்கு தேவையான எல்லா பொருட்களையும் செய்வேன். நான் ஏற்கனவே தக்காளிகளை செய்து விட்டேன். இப்போது நான் வெள்ளரிக்காய் செய்ய போகிறேன். அதேபோல் எனக்கு பெரிய துண்டு சீஸ் தேவை. அப்படித்தான்.
சரியாக சரிக்கே.
மஞ்சள் மற்றும் ஒளிமயமாக இருக்கும். வெள்ளை மாவால் வட்டவாளாக வெட்டி செய்வோம். இது இல்லாமல் எப்படி தெரியட்டும்? பச்சை நிறத்தில் சில லெட்டஸ் இலைகள் கூட சேர்க்கப்படும்.
எல்லா பொருட்கள் தயாராகிவிட்டன. எனக்கு கொஞ்சம் சோர்வு. மீதமுள்ளது ஒரு பர்கரை சேர்ப்பதுதான். ஆலோதனையில் வழக்கமான பண்பேக், அதன் பிறகு கீரை, கட்லெட், தக்காளி, வெள்ளரி மற்றும் சீஸ். மேலே கீரை மற்றும் கையில் தயாரித்து வைத்துள்ள ஜாம், மேலே ஒரு பன்பேக். என் பன்பேக் பர்கர் தயார்.
பாட்டி, உங்க குற்றி தருமை.
ஸ்கைலர், சுகர், நன்றி. ஓஷ், ஏன் எல்லாமே குலுக்கி வருகிறது? நிலநடுக்கம் துவங்கி சந்திக்கிறதா? செஃப், நீங்கள் என்ன செய்கிறீர்கள்?
என் பர்கருக்காக காய்கறிகள் நறுக்கி கொண்டிருக்கிறேன். நான் ஒரு நிபுணர். இரண்டு கத்திகள் ஒன்று சேர்ந்து வேலை செய்கிறேன். பர்கர் ஜூசியாக இருக்க வேண்டும். எங்கள் கைகளுடன் பன்லை இரண்டு பகுதிகளாக பிரிக்கிறோம். இதைப் போலவே சீசையும் செய்ய வேண்டும். இப்போது கட்லெட்டுக்காக முளவையை அடிக்கிறோம்.
அட, எனக்கு பயமாக இருக்கிறது.
அது முழுமையாக வட்டமாக உள்ளது. இப்போது அதை பொரிக்க வேண்டும். ஆனால் என் மண்பானை மிகவும் சிறியது. அது வேண்டாம். எனக்கு சிறந்த யோசனை இருக்கிறது. நான் பிளேம் ட்ரோவரை கொண்டு சென்று சில வினாடிகளில் சமைக்கிறேன். ஆமாம், எனக்கு அதை இப்போது செய்ய விடுங்கள்.
ஓ, நான் அதனை மிகைப்படுத்தி விட்டேன் போல் தோன்றுகிறது.
சாஃப், நீங்கள் என்ன செய்தீர்கள்? அங்கு ஏதாவது எரிந்தது?
இல்ல, என் கட்லெட் எரிந்து விட்டது. இதை எப்படி மேரிட்ட கொடுக்க போறேன்? ஆ, மிக்க வருத்தம்.
இந்த எரி இதழ்கள் எப்படி இருக்கு? இது பார்கரை போல தெரியவில்லை. இது பசிக்கும் முறையில் இல்லை. அது அருவருப்பு. இங்கே என்ன? ஓ, அவை மிகவும் சிறியது. ஓ, இவை ஸ்கிட்டில்ஸ் பார்கர்கள். முயற்சி செய்வோம். ம், ருசியானது. ம், எனக்கு அந்த யோசனை பிடிச்சது. இப்போது இந்த பார்கரை முயற்சி செய்வோம். இது பான்கேக் மாதிரி இருக்கு.
ம், ம், அது மிகவும் ரொம்ப சுவை. நான் காலை உணவுக்கு பேன் கேக் விரும்புகிறேன். ரொம்ப சுவையானது. ஆனால் யார் வெல்வார்கள்? யாரை தேர்வு செய்வது என எனக்கு தெரியவில்லை. இருவரையும் தேர்வு செய்கிறேன். என்ன, நான் வென்று விட்டேனா? என்ன மகிழ்ச்சி!
ஊரே, நாம் தான் ஜெயித்தோம் பாட்டி. ஓ இல்லை, என்ன ஒரு தோல்வி!
நமது வீடியோ நீங்கள் விரும்புகிறீர்களா? அப்படியானால் லைக் கடிதத்தை அழுத்தவும் மற்றும் எங்கள் சேனலுக்கு சந்தாதாரராவீர்கள். பின்னர் சந்திப்போம்.